அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை, குறள் எண் நானூத்தி அறுபது. நல்லினத்தினுங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதும் இல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவருக்கு நல்லோர் சேர்க்கையை காட்டிலும் சிறந்த துணையை தருவது வேறு இல்லை. தீயோர் கூட்டுறவை போல துன்பம் தரக்கூடிய மிக கொடிய பகை வேறு இல்லை என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. வாழ்க்கையில் ஒருவருக்கு நல்ல இனம் கிடைத்து விட்டால் அதுவே அவருக்கு உயர்ந்த சிறந்த துணையாக இருந்து வழிநடத்தும். பல வழிகளில் அவரை முன்னிறுத்தி வெற்றி பெற வைத்து உயர்த்தியும் காட்டும். தீய இனத்தில் சேர்ந்த ஒருவரை தீய இனமானது அவரை தன்னை போலவே மாற்றி இம்மையிலும் துன்பத்துக்கு ஆளாக்கி மறுமை வரை அத்துன்பம் தொடர்ந்திருக்க அவரை தீய வழியில் வழிநடத்தி அவர் இருக்கும் இடமெல்லாம் பெரும் பகை உண்டாக்கி தன்னினம் போலவே, அதாவது மண்ணில் விழுந்த மழை எப்படி மண்ணுக்கேற்ற மாதிரி ஆகிறதோ அதுபோல அவர்களையும் மாற்றிவிடும். தன்னிடம் வந்தவரை மாற்றி தன் குணம் தந்து துன்பம் தரும் பெரும் காரணியாக இவ்வினத்தை விட வேறு எதுவும் இல்லையே என்பதையே நல்லினத்தினூங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதும் இல் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை மனித இனத்தில் பிறந்த நாம் வான்மலை போல விழுந்த இடத்தில் இருந்து மண்ணிற்கேற்ப தன் நிறத்தையும் சுவையையும் மாற்றிக்கொள்வது போலல்லாமல் சேரும் பொழுதே நல்லினத்துடன் சேர்ந்து துன்பம் தரும் பகையில்லா பெருந்துணையுடன் வாழ்க என்று அருமையாக கூறுகிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.